இந்தியாவிலேயே பணக்கார கடவுள் யாருன்னு தெரியுமா? உங்க எல்லாருக்கும் தெரிந்ததுதான், வெங்கடேஸ்வர பெருமாள். அப்ப ஏன் அந்த வெங்கடேஸ்வர பெருமாள் மட்டும் இந்தியால பணக்கார கடவுள் அப்படின்னு கேட்டா, மத்த எல்லா பெருமாள் கோயில்லையும் காலையில ஆறு மணிக்கு நட திறந்து ஒன்பது மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. திருப்பதி ஏழுமலையான் வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு மட்டும்தான் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் காட்சி கொடுப்பார். காலையில மூணு மணிக்கு ஆரம்பிச்சிருவார், ரெண்டு மணி நேரம் தான் தூங்குறாரு. அப்படி கடவுளாக இருந்தால் கூட கடினமாக உழைத்தால் தான் பேரும் பணமும் புகழும் செயல்ப எடுத்துக்கொள்ள முடியும். அதுபோல தன்னுடைய கல்வி நிலையத்திற்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி என்று பெயர் வைத்தவரும் தலைமுறைகள் பெயர் சொல்லும் தரமான கல்வி என்ற வரிகளுக்கு சொந்தக்காரனுமான திரு தங்கமூர்த்தி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடின உழைப்புக்கு கடவுள் வெங்கடேஸ்வர பெருமாள். நாங்க போனோடனே ஆபீஸுக்கு போனோடனே என்ன வெங்கடேஸ்வர பெருமாள் படத்தை வச்சிருக்காரு அப்படின்னு நான் யோசிச்ச போது, அப்ப வெங்கடேஸ்வர பெருமாள் தான் இந்தியாவில கடுமையா உழைக்கிறாரு. அதனாலதான் அவருடைய பெயர் வந்து எல்லா பெருமாள்களை விட அவருடைய பெயர் வந்து நம்ம நிலைச்சு நிற்கிறோம். அது போல சாருக்கும் எனக்குமான தொடர்பு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் ஃபோன் வருது பத்து மணிக்கு. நான் தங்கமூர்த்தி பேசுறேன். நான் சின்ன பையன், ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்குமாங்க சார். ஆ சொல்லுங்க அப்படிங்கும்போது சார் சொல்கிறாங்க, உங்கள் புத்தகத்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மார்னிங் நான் வந்து காலையில் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட விசாரிக்கும் போது, என்ன தம்பி அவசரமாக கிளம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லை, ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு ஒரு சாரை பார்க்க போகிறேன். யார்? தங்கமூர்த்தி சார். அவங்க ரெண்டு பேரும் சீட்லேருந்து எந்திரிச்சிட்டாங்க. சும்மா ஏதோ சொல்றீங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் சார் வந்து எந்த ஒரு நல்ல இளைஞனையும் வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல பண்பாளராக நான் தங்கமூர்த்தி சார் அவர்களை பார்க்கிறேன். அது சின்னவர் பெரியவர் அப்படிலாம் கிடையாது. எப்போதுமே நான் நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட நம்மளாம் யோசிப்போம், நம்ம போய் இவர்கிட்ட போய் பேசுறதா, நம்ம போய் சின்ன பையன்கிட்ட போய் பேசுறதா அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. அங்கிருந்து வந்தோடனே, வாங்க ஜனா எப்படி இருக்கீங்க, அது ஒரு சின்ன பையன் வந்தாலும் சார் உங்ககிட்ட ஒரு போட்டோ எடுத்துக்கணும், வாங்க எடுத்துக்குவோம். எப்போதுமே யார் ஒருவர் வெற்றியாளராக மாறுவார் தெரியுமா? எல்லோரையும் அரவணைத்து எல்லோரையும் மகிழ்வித்து எல்லோரோடும் இணக்கமாக இருக்கிறவர்கள் மட்டும்தான் தலை சிறந்தவர்களாக இருக்க முடியும். அந்த வரிசையில் பல படிப்பினைகளை ஐயாவிடமிருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒரு பத்து பதினோரு மணி இருக்கும். ஜனா எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஒருத்தவங்க. ஐயா எஸ்ஆர் பழமுதிர்ச்சோலையில் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கேங்கய்யா அப்படின்னு. பாண்டியன் முத்த கடையில் நின்றுட்டு இருக்கேன் ஜனார்த்தனன் அப்படின்னு திட்டு திட்டு நான் ஓடுறேன். ஏன் நான் ஓடுறதை பார்த்து என் கூட இருந்த அஞ்சு பசங்களும் பின்னாடி ஓடி வராங்க. ஓடி வரும்போது காரை திறக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க ஜனான். யாரிடம் யார் மன்னிப்பு கேட்பது? ஐயாவுடைய வயது வந்து கிட்டத்தட்ட என்னுடைய நினைவு இருந்தால் சிக்ஸ்டி பிளஸ் இருக்கும், நான் டுவெண்ட்டி பிளஸ். கவிதை பித்தன் ஐயா அவர்கள் என்னுடைய என்னை மன்னிச்சிருங்க ஜனா அப்படின்னு. எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இது வரைக்கும் நான் சொல்றேன், ரொம்ப பணிவா சொல்றேன், india மட்டுமல்லாது உலகம் முழுவதும், இங்கிட்டு ஒயிட் ஹவுஸா இருக்கட்டும், இங்கிட்டு ரஷ்யா கிரெம்ளினா இருக்கட்டும், அத்தனை நாடுகளோடு தொடர்புகள் இருந்தாலும் கூட நான் முதல் முதலாக பார்த்து நன்றி ஒருத்தருக்கு சொல்லணும்னு நினைச்சா உண்மையிலேயே கவிச்சுடர் ஐயா கவிதை பித்தன் அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா யாருமே அந்த இடத்துல வந்து நேரத்துக்கு லேட்டா வந்துட்டா மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. அந்த ஒரு பண்பை நான் ஐயா கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். எங்க ஜன நீங்க அலைய வேணாம் ஜன, நான் இன்விடேஷன் கூட நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் வந்துடுறேன். இப்போ கூட ஒரு ஆறு மணிக்கு எனக்கு பர்சனலா கால் பண்ணி என்ன ஜனா வந்துடட்டுமா ஐயா, நீங்க உடனே வாங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். ஸோ அது ஒரு நல்ல பண்பு வந்து ஐயா கிட்ட எனக்கு எப்பவுமே பார்க்க தான். திரு ராமதாஸ் ஐயா அவர்களை பத்தி சொல்லணும்னா நல்ல பண்பாளர் அவர்கள். நான் ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஐயா கிட்ட கொடுத்து, ஐயா உங்களுடைய வாழ்த்து கவிதை எனக்கு வேணும் ஐயா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு ஒரு பெரிய வாழ்த்து கவிதை எழுதி முருகப்பெருமான் துணையாக இருக்கட்டும் ஜனார்த்தனனுக்கு வேல் துணையாக இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. வேலின் தொழிலை விளம்பக்கேள், வேட்டை காற்றில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் தந்ததும் மடவார் தம்மின் மானம் காத்ததும் மாற்றார் வெருட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளின் முன்னோடிகளை விலங்குண்ணாமல் அன்னாள் காத்து ஆயுதமானதும் கைவேல் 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 தானடா, கைவேல் இல்லையே நீ நான் ஏதடான்னு சொல்லுவாங்க. தாத்தா என்றேன் நான், பேரனே என்றான் முருகன், இருவர் தழுவல் இறுக்கத்தில் நொறுங்கி சிதறி கிடந்தன நூற்றாண்டின் துகள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கைவேல் ஜனார்த்தனனுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்லி எழுதி கொடுத்திருந்தாங்க. ரொம்ப நன்றிங்கய்யா. அடுத்து வேங்கை ஆரோன் சார் அவர்களை பற்றி நான் பேசணும்னா, ஒரு குழந்தை ஐயா வந்து எப்போதுமே நான் பேசும்போது ஜனார்த்தன் இது பண்ண முடியும், நீங்க பண்ணு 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 பண்ணுங்க, ரொம்ப ஒரு ஆர்வப்படுத்தக்கூடிய ஐயா வந்திருக்காங்க. ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா. முத்துப்பாண்டியன் ஐயா அவர்களை பற்றி இந்த நேரம் மேடத்தில் மேடையில் சொல்லணும்னா, முன்னெல்லாம் நான் பாண்டியன் புத்தக கடைக்கு போவேங்க சார். போயிருக்கும் போது டென்த்து படிக்கும் போது ஏதாவது ஒரு புக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தா எடுத்து வச்சுக்கோங்க ஜனார்த்தன், எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட நான் ஒரு எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு மேல ஐயாவுக்கு கொடுக்க வேண்டிய பணம் வந்து இருக்குதுங்க ஐயா. இன்றைக்கும் கூட ஒரு நாற்பது ஓஷோ புக்ஸுடைய புனேலேருந்து வந்த ஓஷோ புக்ஸ் இருக்கும்போது விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் போட்டாங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் போட்டாங்க. அது வெளியில வாங்கினா கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட ஆயிடும். அத்தனை பெரிய பெரிய புத்தகங்கள். அப்படிப்பட்ட புத்தகங்கள் எல்லாம் எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம், நான் ரொம்ப வருத்தமாவே சொல்றேன், இது இப்போ பதிவு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சே இருந்தாலும் பதிவு பண்றேன். முன்னாடியெல்லாம் நாங்கள் பாண்டியன் புத்தக கடைக்கு போகும்போது ஐயா வந்து ஐயாவை பார்க்கும்போது பயப்படுவோம். ஏன் அப்படின்னு கேட்டா ஃபோன் வரும். ஃபோன் வரும்போது எடுத்தா, சார் என்ன சார் எப்போ பார்த்தாலும் ஃபோன் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, திருவள்ளுவர் படிங்க, கம்பரை படிங்க, இளங்கோவடிகளை படிங்க, பின்னாடி எல்லா தலைவர்கள் இருக்காங்க எடுத்து படிங்கம்மாங்க. இப்போ போனா ஐயாவே எடுத்து ஃபோன் எடுத்து, ஜனார்த்தனன் கவிதா ராம மேமுக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் போட்டிருக்கேன், இது அவங்க பார்த்துட்டாங்களா பார்க்கலன்னு எப்படி பார்க்கறது அப்படின்னு. என்னங்க நீங்க எப்படி அப்படின்னு நான் பல நேரங்கள்ல என்ன ஐயா இப்போ இப்போ அதாவது நூறு பேர் சேர்ந்து ஐயா வந்து நூறு பேரை மாத்தணும்னு நினைச்சாரு, நூறு பேர் சேர்ந்து அவரை வந்து ஐயாவை மாத்திட்டு போயிட்டாங்க. இப்ப எப்ப போனாலும் ஐயா வந்து அப்டேட் ஃபாஸ்டா இருக்காங்க.
உண்மை ஒரு வருத்தமான விஷயம் சொல்றேன். புதுக்கோட்டையில சக்சஸ் புக் ஷாப் அண்ணனும் முத்துப்பாண்டியன் ஐயா அவர்களும் புத்தக நிலையம் நடத்தாமல் வேறு ஏதேனும் தொழில் செய்திருந்தால் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு கார்ல அவங்க போயிருப்பாங்க. இதுதான் உண்மை. நம்ம வந்து வாழ்த்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. பர்சனலாவே நான் ரெண்டு பேர்கிட்டையுமே விசாரிக்கும் போது சக்சஸ் அண்ணன்லாம் ரொம்ப வருத்தப்படுவார். என்ன ஜனார்த்தனன், யாருமே புத்தகம் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. நான் தங்கமூர்த்தி சார் அவர்களோட அங்க பேசிட்டு இருக்கும்போது கூட நிறைய விஷயங்கள் சொல்லும் போது வரலாறு அண்ணன் நிகழ்ச்சிக்கு இந்த யாருமே இளைஞர்களே போக மாட்டேங்கிறீங்க, ரொம்ப மன வருத்தமா இருக்கும் எனக்கு. அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தை வந்து நான் யாரு காலையும் தான் வந்து அப்படின்னு சார் கூட அதை கோட் பண்ணியிருந்தாங்க ஸ்டேஜில். ஒரு வரலாறு நிகழ்ச்சி, ஒரு இளைஞர்களுக்கான நிகழ்ச்சி. அப்ப அந்த இடத்துக்கு போகும்போது எவ்வளவு பெரிய மன வருத்தம் இருக்கும். அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க நிச்சயம் போகணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளா இருக்கு. இந்த இளைஞர்கள் சார், நான் பார்த்த வரைக்கும் என்ன சைக்காலஜிக்கல் ரீதியா இவங்க பாதிக்கு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா, காலையில நான் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறேன். ஆறு மணில இருந்து ஏழு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு மணி நே மூணு மணி நேரம் படிக்கிறேன். எட்டு, ஒன்பது ரெடி ஆகுறேன். ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு போயிடுறேன். Nine, ten, eleven, twelve, one, two, three, four, five, அஞ்சு மணி வரைக்கும் ஸ்கூல்ல தான் இருக்கேன். ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரேன். ஆறரைக்கு டியூஷன். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது டியூஷனுக்கு போயிடுவாங்க. ஒன்பது மணிக்கு வந்துட்டு ஸ்கூல்ல கொடுத்த ஹோம்ஒர்க், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. படிச்சுக்கிட்டு தானே இருக்கோம் நாங்க. அப்புறம் என்ன நீங்க இளைஞர்கள்லாம் தவறா போயிட்டு இருக்காங்க, படிச்சுக்கிட்டு தான் நாங்க இருக்கிறோம், நீங்க தான் எங்களை வந்து தப்பா சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இன்றைக்கு இல்லை இளைஞர்கள்ட்ட நிறைய பார்க்க முடியுது சார். அது வந்து அதை நம்ம வந்து வேற ஒரு ட்ராக். நீங்க வந்து எல்லாருமே ஜனார்த்தனனை வந்து அவர் ஒரு நல்லவர், ரொம்ப பண்பாளர், நல்ல சிந்தனைகள் கொண்டவர் அப்படிங்கிறதான் இப்போ ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதையும் சொல்லுங்கன்னு நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. நாலு வருடங்களுக்கு முன்னாடி என் ஆசிரியர்கள்லாம் இங்க இருக்கிறாங்க, நேரு கந்திரா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஒரு ஸ்கூல், இந்த ஒரு பள்ளியினுடைய தாளாளரை வந்து அவர் குரல்லே நான் பேசி என்னை வந்து பொம்மாடி மலைக்கு வந்து மாத்திட்டாங்க. அப்படி மாத்தி அங்க வந்து நான் வந்து லீவ் கொடுக்கலன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல வந்து அடிபட்டு அதற்கு பிறகு வந்து நம்ம ஒரு படிச்சு ஒரு பொசிஷனுக்கு வரணும். அப்பதான் வந்து எது தெரியுமா உண்மையான கெத்து. நான் என்னைக்குமே சொல்லுவேன், இந்த காலரை தூக்குறதோ இந்த ரவுடிசம் பண்றதோ இதெல்லாம் கெத்தே கிடையாது, இதெல்லாம் வெற்றி கிடையாது. எது வெற்றியோ அதை நோக்கி நம்ம பயணிக்க வேண்டும். அதுக்காக தான் நம்ம வந்து இத்தனை விஷயங்களும் செஞ்சிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து நம்ம முக்கியமான ஒரு நபரை வந்து இந்த இடத்துல நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். பிரகாசம் சார் அவர்கள். நான் வந்து டென்த்தில் வந்து தேர்ட்டி செவன் தான் எடுத்தேன் மேத்தமெட்டிக்ஸில் சார். ரொம்ப கஷ்டப்பட்டு அதை பாஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதை பாஸ் பண்ணி கொடுத்த மிக முக்கியமான ரோல் பிரகாசம் சார் அவர்களுக்கு தான் இருக்குது. அது மட்டும் அன்னைக்கு ஃபெயில் ஆகியிருந்தா ரொம்ப அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே நான் வந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு நாள் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, மழை பெஞ்சா டிவியில் வந்து கலெக்டர் தான் வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு. அப்போ ரொம்ப பிடித்த கலெக்டர் எல்லாருக்கும் அவர் டக்கு டக்குன்னு லீவ் விட்டுருவார். அடுத்த கலெக்டர் வந்து இன்னும் கலெக்டரையும் திட்டுவேன், என்ன லீவே விட மாட்டேங்கிற, மானம் தான் இருந்துருக்கே, லீவை விடுங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நபர் வந்து மேடையில் பேசுகிறாரு. ஆயிரம் காந்தி வந்தாலும் இந்த நாட்டை மாற்ற முடியாது, ஒரு லட்சம் மோடி வந்தாலும் இந்த நாட்டை மாற்ற முடியாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் மாநில முதலமைச்சர்கள் நினைத்தாலும் மாற்ற முடியாது, நூத்தி இருபத்தி ஏழு கோடி மக்கள், அப்ப நூத்தி இருபத்தி ஏழு, இப்ப நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு, நூத்தி இருபத்தி ஏழு கோடி மக்கள் நினைத்தால் தான் இந்தியாவை மாற்ற முடியும்னு ஒரு நபர் பேசுறார். அந்த பேச்சினுடைய சாராம்சத்தை எடுத்துட்டு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு ஒரு லெட்டர் எழுதுறேன். அதை வந்து ஹெல்ப் பண்ணது நமச்சிவாயம் சார் அவர்கள். அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு லெட்டர் எழுதும்போது நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருந்துச்சு. அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அப்புறம் அவங்களுக்கு அனுப்பும்போது, யார் சின்ன பையனாக இருக்கான், அது ஆர்வத்தில் எழுதியிருப்பானோ, வர சொல்லுங்க அவனை அப்படிங்கும்போது ஒரு மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க. மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் ஜீவா சுப்பிரமணியம் சாருங்கிற கமிஷனர் இருந்தாங்க, முனிசிபாலிட்டி கமிஷனர். அவங்க வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டில் ஒரு வரைய சொல்லி ஒரு கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு கொடுத்தப்பட்ட ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட் பதினஞ்சு வயசுல. அதற்கு பிறகு அந்த பதினஞ்சு வயசுல என்னென்னலாம் அனுபவம் பெற்றோமோ அதை என் வயது பதினைந்துங்கிற ஒரு நூலில் போட்டோம். ரெண்டாவது வந்து மாவட்ட ஆட்சியர் உமாமகேஸ்வரி மேம் அவர்களுக்கு லெட்டர் எழுதணும். டுவெல்த்து படிக்கும் போது, நான் டுவெல்த்து படிக்கும் போது லெட்டர் எழுதும் போது மாவட்ட ஆட்சியர் அந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம அமைச்சர் சார் அவர்கள் கூட இருந்தாங்க, ஜுவல் சார் இருந்தாங்க, பாரத் சார் இருந்தாங்க, நிறைய நபர்கள் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா கார் வந்துருச்சு, மாவட்ட ஆட்சித்தலைவர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது பெரிய ஃபேமஸ் ஆயிடுச்சு வேர்ல்டு ஃபுல்லாக. உடனே இன்டர்நேஷ்னல் யூத் அம்பாசிடர் அறிவிக்கிறதுக்கான இன்டர்வியூ போர்டில் நான் இருக்கேன். பதினெட்டு வயசு எனக்கு. என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, what is administration? நான் ஒரு பத்து செகண்ட் சிரிச்சுட்டு, Now you are asking me what is administration, now I am laughing without answering. Are you telling me to leave this room or did you ask why you are laugh? அப்படின்னு அவரு, I ask why you are laugh. That's called administration. See, education is not a name of any degree or certificate that can be shown to others as a proof. Education is the name of our attitude, behavior, discipline, interaction. These are all known as education. இதை தான் நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதுதானே கல்வியினுடைய நோக்கம். நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், என்னுடைய பேருக்கு பின்னாடி இவ்வளோ பட்டங்கள் இருக்கு, உங்களுக்கு நான் இன்னமும் நம்ப மாட்டீங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்தியாவில் மட்டும் இல்லாத உலகம் முழுக்க இருநூறு பதவிகளில் என் பேருக்கு பின்னாடி போட்டீங்கன்னா வரும். அத்தனை பதவிகளில் இருந்தாலுமே எனக்கு அதிலெல்லாம் வெற்றியே கிடையாது. நான் தோத்து போயிட்டேன் சொல்லப்போனா.
ஒரு நல்ல எழுத்தாளனை என்னால் உருவாக்கவே முடியவில்லை சார். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ரொம்ப ஒரு ஒரு எழுத்தாளனை உருவாக்கணும். ஒரு நீங்க எல் மேடையில் பேசியவர்கள் சொன்னாருங்க, டெல்லி என்னுடைய கனவு அதெல்லாம் இல்லை, நான் ஒரு நல்ல மனிதனா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த டெல்லி கனவு இதுகெல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு வாய்ப்பு ஏற்பட்ட போது அது வந்து கொடுக்கப்பட்டது. எனக்கு டெல்லி கனவு இது எதுவுமே இல்லை. ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக பார்க்கிறேன். ஜெகஜீவன் ராம் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள் இந்த நேரத்தில் அதை சொல்லிக்கிறேன். தாகூர் அகாடமியில் ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது ஒரு கிரேட்டாக கொண்டு போயிருந்தாங்க. தாகூர் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா, பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா, திராவிட, உத்கல, கங்கா அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் சொல்லும்போது வங்காளத்தை மட்டும் ஏன் கடைசியில் போடுறீங்க அப்படின்னு கேட்டு, நம்ம வங்காளம் தானே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டை போடுங்க அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து சொல்லும் போது தாகூர் அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய மாநிலத்தை நான் வந்து ஃபர்ஸ்ட்ல போட்டா எல்லாருக்கும் அது எல்லாரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு இதா என்னோட கடைசியில போறேன்னு சொன்ன தாகூருடைய பேரை வச்சதுக்காகவே ஜெகஜீவன் ராம் சார் அவர்களை இந்த நேரத்தில் நான் நன்றி கூறி போடுறேன். அதுக்கப்புறம் கணேசன் சார் அவர்கள் ரொம்ப இந்த புக்கு புத்தகத்துக்காக இந்த சார் பேர் சொன்னோன்னே வெடியே வெடிக்குது, மாணவர்களுடைய கரகோஷம் அவ்வளோ பேர் சாருக்கு இருக்குது. எனக்கு முன்னாடி தெரியும், ஜே காலேஜ்லேருந்து கூட நிறைய சொன்னாங்க. அண்ணன் ராம்தன் அவர்கள் இந்த மேடையில வந்து வச்சிருக்கிறார். நான் வந்து அண்ணன் ராம்தனை பத்தி சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் இளைஞர்களை புதுக்கோட்டையில் உருவாக்க வேண்டும் என்று அவர் ஒரு பெரிய கனவை வந்து எடுத்திருக்கிறார். ராம்தன் அண்ணனுக்கு என்னுடைய மகிழ்ச்சி. நேற்று ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷனுடைய நிறுவன தலைவர் அண்ணன் சித்திரை அண்ணன் வந்திருந்தார் அவர் ஃபங்க்ஷனுக்கு. ராம்தன் அண்ணன் தான் அறிமுகப்படுத்தினேன் ஜனாவை அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். சிஎஸ்கே அண்ணன் மேலே ஏறி நிகழ்ச்சிக்கு பாதி தூரம் வந்துட்டாரு. வந்துட்டு யோசிச்சுட்டு ஜனார்த்தனன் அப்படின்னு எல்லாருமே ஷாக்கு. அங்க வந்த இருநூறு பேரும் என்னது சிஎஸ்கே அண்ணன் ஜனார்த்தன் இறங்கி வந்து கை கொடுத்தார். அது பக்கத்துல அண்ணன் ராம்தன் அண்ணன் ஜனார்த்தன் வேர்ல்டு லெவல் ட்ரெண்டு அண்ணன் கை கொடுக்கறது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நூறு பேர் வந்து கை கொடுத்தாங்க. அது கிடையாது, அது இல்லை வெற்றி. அண்ணன் சந்திரசேகர் அண்ணன் வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. நான் எங்களுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணும். முதல்ல வந்து நாங்கள் பெயிண்டிங் பண்ணும்போது எங்களுக்கு நிறைய ஹெல்ப்லாம் வந்து சந்திரசேகர் அண்ணன் பண்ணியிருக்காங்க. அண்ணன் மரம் ராஜா அவர்கள் எப்போதுமே எனக்கு வந்து துணையாக நிற்கக்கூடியவர். ராஜ் அரவிந்த் அண்ணன், நிறைய ராமுதன் சாரு, எல்லோருமே வந்து இந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். இந்த புக்கில் வந்து எல்லாருமே மிஸ்டர் ஜனானோன்னு என்னை பற்றி தான் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கிடையாது. அது கூகுளில் சர்ச் பண்ணால் ஈஸியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மிஸ்டர் ஜனான்னு நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் அமேசான்லேயும் புக்கை ஆர்டர் பண்ணி இப்போ வீட்டுக்கே வர வச்சுக்கலாம். இது வரைக்கும் எழுபத்தி ஆறு நாடுகளில் நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன் சார். எழுபத்தி ஆறு நாடுகளில் நம்முடைய புத்தகம் அந்தந்த நாட்டுக்கு போயிருக்கு. தமிழில் வாங்கி படிக்கிறாங்க எழுபத்தி ஆறு நாடுக்கு. அதுக்கு நான் புஸ்தகா பப்ளிகேஷனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். அமேசான் எடுத்திருக்காங்க. இன்னும் நான் ஃப்ளிப்கார்ட் நிறைய இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அண்ணன் மலையப்பன் அண்ணனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நான் அவருடைய எந்த நிகழ்வுக்குமே போனதே இல்லை. ஆனால் ரொம்ப நன்றி நான் வந்ததுக்கு. எல்லோருக்கும் சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு சொன்னேன் சார்.
நான் இது வருத்தமாவே நினைக்கல. ஏன்னா நான் முத முதல்ல மேடையில பேச ஐயா வச்சுட்டு இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன். அப்போதெல்லாம் வந்து எனக்கு நிகழ்ச்சி கூப்பிடுவாங்க, டக்குன்னு வருவோம், ஸ்பீச் பண்ணணும்னா. இப்போ இங்கே வரும்போது தங்கமூர்த்தி சார், கூல் ஜனார்த்தனன், ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க அப்படிங்கும்போது நம்ம பார்க்கும்போது இவ்வளோ விஷயம் செய்கிறோம். இப்போ எனக்கு இந்த விஷயம் ஒரு டெல்லியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துல கூப்பிட்டு ஒரு ஆயிரம் பேரை வச்சு நிகழ்ச்சி நடத்துவது ஒரு பெரிய சாதனை கிடையாதுடா கண்ணா, இது புதுக்கோட்டையில பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப பெரிய, அதனால் அதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க தங்கமூர்த்தி சார் அவர்கள். அந்த நேரம் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க நடத்துங்க ஜனார்த்தனன், நிச்சயமா வரேன், இன்விடேஷன் வாங்குறதுக்குள்ள நான் வந்துடுறேன் ஜனார்த்தன் கை கொடுத்தாங்க. அப்ப நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும், இந்த புத்தகத்தை பத்தி நாலு பேர்கிட்ட சொல்லணும், நம்ம இளைஞர்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் அதிகமா விரும்புறேன். ஸோ இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இந்த புத்தகத்துல ஒரு கவிதை எழுதியிருக்கேன், கவிதையில ஒரு கட்டுரை. இந்த பேனா வந்து லாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேனாவுடைய விலை மதிப்பு ரொம்ப கம்மி, ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோ. அடுத்த நூறு வருஷத்துக்கு இந்த பேனா எதுவுமே ஆகாது. இதோடைய வேலிடிட்டி என்கிட்ட இருக்கு, இதோடைய கேரண்டி கார்டு எல்லாத்தையும் உங்க பேருக்கே நான் எழுதி தந்துடுறேன். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். அந்த கேள்விக்கு யார் சரியாக என் மனம் விருப்பம் அடையும் அளவிற்கு யார் பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த பேனாவை நான் அன்னைக்கு கொடுத்துட்றேன். என்கிட்ட ஒரு எம் ஒரு முக்கியமான நபர் இந்த பேனாவை பத்து லட்சம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் ஜனார்த்தனன் அப்படின்னு சொன்னார். நான் கொடுக்கல. ஸோ உங்ககிட்ட நான் இந்த கேள்வியை கேட்கிறேன், அவங்களுக்கு இந்த பே பேனாவையும் கொடுத்துட்றேன், சேம் டைம் உங்களுக்கு வந்து இந்த பேனாவை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியும் கொடுத்துட்றேன். ஒரு புலி, இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கட்டுரை தான். ஒரு புலி வந்து ரொம்ப நாளா வந்து ஜெயிலே இருந்திருக்கு. நல்லா வாட்ச் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஒரு புலி வந்து ஜெயிலில் இருக்குது. அதை வந்து பல நீதிபதிகள் வந்து சிறையிலிருந்து ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ண உடனே அது அங்கிருந்து காட்டுக்குள்ள வருது. அதுக்கு எதுவுமே புரியலை, ஏன்னா அங்கதான் பறந்துருக்கு. அங்கேயே பறந்த புலிங்கிறனால காட்டுக்குள்ள வருது. காட்டுக்குள்ள வந்தோடனே எல்லாமே புதுசா இருக்கு. காடு புதுசா இருக்கு, மலை புதுசா இருக்கு, மேகம் புதுசா இருக்கு. எல்லாமே புதிதாக இருந்தாலும் கூட அது ஒரு ஒரு வளரும் பத பருவத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு முப்பது வயது அந்த டைமிங்ல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த புலி வருது, எல்லாத்தையும் பார்க்குது, ஒரு பட்டாம்பூச்சியை லவ் பண்ணுது. புலி பட்டாம்பூச்சியை லவ் பண்ணுது. பட்டாம்பூச்சியை லவ் பண்ண உடனே அந்த பட்டாம்பூச்சி என்ன ஆயிடுச்சு, நீ வந்து வேற இனம், நாங்க வந்து எங்க அப்பா அம்மா சொல்ற பட்டாம்பூச்சி இனத்தையே தான் நாங்க வந்து கல்யாணம் பண்ணிக்குவோம், ஆனா உங்களை கல்யாணம் பண்ணணும்னு எங்களுக்கு வந்து எந்த ஒரு கிரைட்டீரியாவும் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே அந்த புலி வந்து அந்த பட்டாம்பூச்சி முக்க என்னென்னமோ செய்யுது. நான் வந்து உனக்கு பூ வாங்கி கொடுக்குறேன், தேன் எடுத்து வந்து கொடுக்குறேன், நீ இப்போ ஊருக்கே போவானா, எதுக்கும் போவானா, உன்னை வந்து நான் வந்து வேற மாதிரி கொண்டு போறேன் அப்படி இப்படின்னு சொல்லுது. இது பண்றதை பார்த்து மற்ற மிருகங்கள் எல்லாம் ரொம்ப பயப்படுது. என்னடா புலி வந்து இப்படி வந்து ஒரு பட்டாம்பூச்சியை லவ் பண்ணுது, பட்டாம்பூச்சிக்கு ஏத்த மாதிரியே தன்னுடைய செயல்கள் எல்லாம் செய்யுது அப்படின்னு சொல்லி அந்த பட்டாம்பூச்சி ஒரு கட்டத்துல அந்த புலியை காதலிப்பதாக ஒப்புக்கொண்டு விட்டது. ரெண்டும் காதல் இப்போ நடந்துருச்சு. திடீர்னு ஒரு வழியா ஒரு வேடுவன் வருகிறான். வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சிட்டு போயிடுறான். இந்த விஷயம் அந்த புலிக்கு தெரியல. அடுத்த நாள் வருது, அந்த பட்டாம்பூச்சி எங்கன்னு தேடுது. இது மாதிரி மூணு நாலு நாள் தேடுது. அதுக்கப்புறம் தன் பட்டாம்பூச்சிங்கிறதே ம புலிங்கிறத மறந்து பட்டாம்பூச்சி மாதிரியே தன்னை நினைச்சு பறக்க ஆரம்பிச்சிருது. இவ்வளவுதான் அந்த கதை கட்டுரையோட கன்க்ளூஷன். யாருக்காவது நான் எதை சொல்ல வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்க இளைஞர்கள் இதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் அவங்களுக்கு இந்த பேனாவை கொடுத்துட்றேன். யாராவது ஒருவர் கூட இல்லையா?
நாங்க சொல்லாமா சார்?
யார்? சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
புலி புலிய புலி புலியா இருக்கு.
என்ன சார்? ஐயா அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, நன்றி சார்.
அது புலி புலியா இருக்கணும், வேற எதுக்கு ஆசைப்படக்கூடாது, அவ்வளவுதான்.
ஓகே, ரெண்டு பேர் சொன்னதும் கரெக்டான ஆன்சர். ஆனால் நான் என்ன நான் முதல்ல உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், என் மனம் பிடிக்கும் அளவிற்கு அந்த பதிலை யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பேனா கொடுப்பதாக சொல்லி ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த இதே கேள்வியை புதுக்கோட்டையில் நிறைய நபர்கள்கிட்ட நாம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எனக்கு இருக்குது. அண்டு தங்கமூர்த்தி சார் அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் இந்த மேடையில் வச்சுக்கிறேன். சார் தான் என்னை முத முதல்ல நம்ம சுபபாரதி அவங்கக்கிட்ட கொண்டு போனாங்க. ஆனால் நேரம் நம்ம வந்து டூ மந்த்ஸ் அங்கே ஜூன் மாதம் நடத்துகிறதா, ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இருக்கிறதுனால ஒரு நிகழ்ச்சி வந்து சாருடைய தலைமையில் அங்கே நடக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டு சார் அவர்கள் ஹெல்ப் பண்ணி தரணும். திரு நமச்சிவாயம் சார் அவர்களும் தங்கமூர்த்தி சார் அவர்களும் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல் ஜேஜே காலேஜில் ஒரு நிகழ்வு வந்து நம்ம புத்தக விமர்சனம் அவர்கள் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேடிச்சோர நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்ப இலவுலன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கரையன பெண்மாயும் சில பல வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு கேட்டார் பாரதியார். வேடிக்கை மனிதரைப் போல் நம் வீழக்கூடாது. விவேகானந்தரை பத்தி நான் ஒரு முறை கன்னியாகுமரி போயிருக்கும்பொழுது நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பலை, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். விவேகானந்தர் மண்டபத்துக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு வார்த்தையை பார்த்தேன், அப்சர்வ் the silence. இன்றைக்கும் எல்லாரும் போய் அங்கே பார்க்கணும்னு சொல்லுவேன். அப்சர்வ் the silence, அது எப்படி அமைதி எப்படி கே உணர முடியும் அப்படின்னா, யார் வந்து அமைதியாக மௌனமாக இருக்கிறார்களோ அவர்களுக்குள் தனக்குள்ளே ஒரு ஆற்றலானது தொடங்கிவிடும். அந்த ஆற்றல் வந்து அவன் என்ன நினைக்கிறானோ அதை அவன் கிட்ட கொண்டு வந்து நிப்பாட்டும். மேடையில் பேசுவதல்ல, நார்மலாவே நிறைய இடங்கள்ல போகும்போது சில பேர்கிட்ட நான் வந்து பார்க்கும்போது, இங்கதான் அரியநாச்சி அம்மன் கோயில் பக்கத்துல இருக்கேன். ஒரு நாலு வருடங்களுக்கு முன்னால் அங்க கோயிலுக்கு போயிருக்கும் போது ஒரு நண்பர் வந்து அந்த புத்தகத்தை எழுதிக்கிட்டு இருக்கும்போது, இங்கே வெயில்ல இருக்கனால சரி நான் நான் கோயிலுக்கெல்லாம் போறது, நான் சாமியெல்லாம் அப்போது ஏற்பதில்லை, இப்போ சாமியை பத்தி ஆன்மீகத்தை பத்தி புத்தகத்துல நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கேன், அதையும் நீங்க எல்லாரும் படிச்சுட்டு அதற்கான ரிவ்யூ வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அப்போ அந்த கோயிலில் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு அகோரா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேலே நான் வந்து இந்த சருகு இருக்கு பாருங்க, இந்த மரத்தினுடைய சருகு வந்து கீழே கீழே விழுந்துட்டு இருக்கு. அது விழுகும் போது அதுக்கு அதை தேடி தேடி போய்கிட்டு இருக்கேன். அப்ப தேடும் போது அவர் சிரிச்சிட்டே சொல்றாரு, பக்கத் எது பக்கத்துல நீ உட்கார்ந்திருக்கியோ அதுதான் விழுகும் அப்படின்ட்டு. அதனால சரியாக சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அந்த இடத்துல நான் போய் உட்கார்ந்தனால அந்த சருகானது என் மீது விழுந்திருக்கிறது. மற்றபடி டெல்லிக்கும் அந்த என்னுடைய புத்தகம் ஆரம்பிக்கும் போது கூட ஆறு முதல்வர்களுக்கு நான் அந்த அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தேன். ஸோ டூ ரெண்டு முதல்வர்களுக்கு கிடைச்சிது சார். ஸோ அந்த மேடம் தான் வந்து ஃபஸ்ட்டு கூப்பிட்டு என்கிட்ட சொன்ன வார்த்தை, you should publish this book five five more languages mister Jana. Of course ma'am, the still process is going on. அஞ்சு மா அஞ்சு மொழிகளில் உலகம் முழுக்க இந்த புத்தகம் கண்டிப்பாக நான் வெளியிட போகிறேன். அண்ணன் சந்திரசேகரன் அண்ணன் கூட ஃபோனில் கேட்கும்போது என்ன லாங்குவேஜில் ஜனார்த்தன் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க போது நான் தமிழில் போட்டிருக்கோன்னா இன்னும் ப்ராசஸ் போயிட்டுருக்கு, அஞ்சு லாங்குவேஜில் நிச்சயமாக போட்டுறோம். அதற்கு அடுத்த புத்தக நிகழ்வில் பார்ப்போம். இது ஒரு புத்தக நிகழ்வு, இரு புத்தக நிகழ்வில் நூறு புத்தகங்கள் எழுதுவோம். ஐயா வேங்கை ஆரோன் அவர்கள் சொல்வது போல முப்பது புத்தகத்தை ஒரே மேடையில் ஐயா வெளியிட்டாங்க. எனக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. Thank you so much.